அனைவருக்கும் வணக்கம்மா. இப்போ நம்ம ஒரு நல்ல பதிவு பார்க்க போகிறோம். பெருமாள் கிட்ட இப்படி வேண்டுனா நம்ம வேண்டியது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அது என்னங்கிறதே பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு ஒன்பது ஒரு ரூபா நாணயங்கள் எடுத்துக்கோங்க. ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒன்பது நாணயங்கள் தான் இருக்கணும், ஆனால் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதை இதை எடுத்துட்டு இது மாதிரி ஒரு மஞ்சள் நூலால் மூட்டையாக கட்டிக்கங்க. மூட்டையாக கட்டிக்கிட்டு புரட்டாசி சனி வருது பார்த்தீங்களா, அது முதல் சனியாகவும் இருக்கலாம், இரண்டாவது சனி அல்லது மூன்றாவது சனி, உங்களுக்கு எந்த சனிக்கிழமை தோதுவாக இருக்கோ அப்போ இதை இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து பெருமாள் படத்தில் பாதத்தில் வச்சிட்டிங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதல் வச்சு நிறை வைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக நிறைவேறும். இந்த வேண்டுதல் நிறைவேறினது.